பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏன் அத்தை இப்படி சாப்பிடாம தோட்டத்து வேலைக்கு வந்துட்டீங்களே, உடம்பு என்ன ஆகுறது? சத்த கை கால் அலம்பிட்டு இப்படி வரப்பு மேல வந்து உக்காருங்க. நான் உங்களுக்கு கேப்பக்கூழ் கொண்டு வந்திருக்கேன், அத குடிங்க அத்தை.
மருதாணி, உன்ன பொண்ணு பாக்க உங்க ஊருக்கு வந்தப்ப என்னோட சின்ன மாமனாரு இம்புட்டு தூரம் வந்துதான் உன் புள்ளைக்கு பொண்ணு எடுக்கணுமான்னு கேட்டாரு. நானும் ஏன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது, இவ்ளோ தூரம் தேடி வந்ததாலதான் பாசக்கார மருமக கிடைச்சிருக்கான்னு.
அட போங்க அத்தை, நான் உங்களை நினைச்சு கவலைப்பட்டா நீங்க என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
மருதாணி, குடும்ப ஒற்றுமைங்கிறது நம்ம கழனி மாதிரி எப்பவும் பசுமையா இருக்கணும். அப்பதான் அது நமக்கும் பயனளிக்கும், சமுதாயத்துக்கும் உதவியா இருக்கும்.
சரியா சொன்னீங்க அத்தை. ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையா இருந்தாதான் உழவு வேலைகளை சரிவர செய்ய முடியும்.
நீ சொல்றதும் சரிதான் புள்ள. மருதாணி, நீ கொடுத்த கேழ்வரகு கூழ் ரொம்ப நல்லா இருந்தது புள்ள. எனக்கு இருந்த களைப்பே போயிடுச்சு.
அத்தை, அது மட்டும் இல்ல, இந்தாங்க இந்த நிலக்கடலையே சாப்பிட்டு பாருங்க.
அட, இதை எங்க வாங்கிட்டு வந்த? கடலை நல்ல திடமா, பூச்சி தாக்குதல் இல்லாம நல்லா இருக்கே.
வாங்கிட்டெல்லாம் வரல அத்தை, நம்ம மாணிக்கண்ண பொஞ்சாதி செவ்வந்தி இருக்காங்கல்ல, அவங்க தான் நான் வரும்போது இந்த பையில கடலையே போட்டு கொடுத்தாங்க. கூடவே புதினா இலைகளையும் பறிச்சு கொடுத்தாங்க.
அப்படியா? சும்மா சொல்லக்கூடாது. செவந்திக்கும் அவங்க வீட்டுக்காரர் ராசுக்கும் விவசாயம் பாக்குறதுல ரொம்ப ஆர்வம் அதிகம். அவங்க கழனிய கரம்பாவே பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு பயிரை சாகுபடி செஞ்சிட்டே இருப்பாங்க.
ஆமா அத்தை, நீங்க சொல்றது சரிதான்.
மருதாணி, இன்னைக்கு கேப்பங்கூழு, வேர்க்கடலைன்னு ரொம்ப சத்தான உணவுகளை தான் நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டிருக்கோம்.
ஆமா அத்தை, கடலையும் ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமா ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு. மருதாணி, ஞாபகம் இருக்கா? நாம கூட ஒரு முறை நிலக்கடலையே பயிரிட்டோம். ஆனா இது மாதிரி நம்மளால கடலைய சாகுபடி பண்ண முடியல. அதுல பூச்சி நோய் தாக்குதல் வந்து மகசூலே குறைவாதான் கிடைச்சது.
ஆமாத்த, நான் கூட கடலையை விதைக்கும் போதே அதை அறுவடை பண்ணா செக்கில கொண்டு போய் எண்ணெய் எடுக்கணும்னு நினைச்சேன். விளைச்சல் குறைஞ்சதுனால அதுவும் இல்லாம போச்சு.
ஆனா செவ்வந்தி தோட்டத்துல மட்டும் கடலை எப்படி இவ்ளோ விளைச்சல் கொடுத்திருக்கு?
நானும் இது மாதிரி தான் செவ்வந்தி கிட்ட கேட்டேன் அத்தை.
செவ்வந்தி என்ன சொல்லுச்சு?
இப்பெல்லாம் செவ்வந்தியும் அவங்க மச்சானும் நம்ம ஊர்ல நடக்கிற கூட்டத்துக்கு போறாங்களாம். அங்க விவசாயம் சம்பந்தமான பல தகவல்களை சொல்றாங்களாம். அதை கேட்டுதான் நிலக்கடலையே பயிர் பண்றாங்களாம்.
அப்படியா புள்ள? நாமளும் அவங்கள போல விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல நிலக்கடலையே பயிரிடலாம்.
சரிங்க அத்தை, அப்ப இப்பவே நாம அங்க போய் அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அத்த, இங்க பாருங்களேன், எம்புட்டு பேரு விவரங்களை கேட்க வந்திருக்காங்கன்னு.
ஆமா மருதாணி, யார் வந்து என்ன விவரங்களை சொல்ல போறாங்க?
இருங்கத்த, அந்த பலகையில எழுதியிருக்கு என்னன்னு படிக்கிறேன். நிலக்கடலை தாக்கும் நோய்களும் மேலாண்மை முறைகளும் குறித்து கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் ஆர் சந்திரிகா அவங்க தான் வந்து விவரங்களை சொல்ல போறாங்களாம். கவனமா கேட்டு தெரிஞ்சுப்போம் அத்த.
நிலக்கடலை பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பருப்பு வகை பயிராக காணப்படுகின்றது. அது இல்லாத இது ஒரு எண்ணெய் வகை பயிராக காணப்படுகின்றது. நம்ம குறைந்த அளவு நம்ம செலவு பண்ணோம்னா நிறைய அளவு நம்ம மகசூல் எடுக்கலாம், அது மூலயமா நிறைய லாபம் ஈட்டலாம். ஆனால் இந்த லாபத்தை குறைக்கக்கூடிய நிறைய முறைகள் இருக்கு. ஒன்று பார்த்தோம்னா வந்து நோயினால பாதிப்பு ஏற்படலாம், இல்லை பூச்சியினால பாதிப்பு ஏற்படலாம். அதுல இன்னும் நிறைய வகையான இடர்கள்னால வந்து இதனுடைய விளைச்சல் பாதிக்கப்படுகின்றது. இதுல நம்ம நோயினால எப்படி பாதிப்பு வருது, அதை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போறோம். நிலக்கடலை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் நம்ம எங்க அதுக்கு தனியாக வந்து ஒரு கால சூழ்நிலைகள் தேவையில்லை. எப்போ வேணாலும் நம்ம வந்து விதைக்கலாம், அது நல்லா நம்மளுக்கு மகசூலை கொடுக்கும். சரி, இந்த நிலக்கடலையே தாக்கக்கூடிய முக்கியமான நோய்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு வகையான நோய்கள் காணப்படுகின்றது. முதல்ல டிக்கா இலை புள்ளி நோய், ரெண்டாவது பார்த்தோம்னா தண்டு அழுகல் நோய், மூணாவது பார்த்தோம்னா வேர் அழுகல் நோய், அடுத்து பார்த்தோம்னா வந்து துரு நோய், ரொம்ப கடைசியாக பார்க்கறது பார்த்தோம்னா பட் நெக்ரோசிஸ், அதாவது பேன் மூலமா பரவக்கூடிய நிலக்கடலை மொட்டு நசிவு நோய் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். சரி, நம்ம ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிக்கா இலை புள்ளி நோய், இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு நோய் தான். ஸோ இந்த டிக்கா இலை புள்ளி நோய் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து முன்பருவ இலை புள்ளி நோய், ரெண்டாவது பார்த்தோம்னா பின்பருவ இலை புள்ளி நோய். இந்த முன்பருவ இலை புள்ளி நோய் இதுல பேர்லேயே வருது பாருங்க. அதாவது ரெண்டு காலம், அதாவது முற்காலம் பிற்காலம்னு இருக்கும். அப்போ நம்ம விதை விதைச்சு ஒரு மாத கால இடைவேளை, அதாவது முப்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு நாளுக்குள்ள வரக்கூடிய ஒரு நோய் தான் வந்து இந்த முன்பருவ இலை புள்ளி நோய். சரி, இதோட அறிகுறி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். நம்ம செடி வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து நோயினால பாதிக்கப்பட்டிருக்கா இல்ல பூச்சினால பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப நோயினால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றப்போ இப்ப நான் சொல்ற அறிகுறியெல்லாம் உங்க செடியில இருந்ததுன்னா தயவு செஞ்சு அதை வந்து நீங்க பார்த்து சரி பண்ணிடுங்க. ஓகே, முதல் நிலையில எப்படி இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா இந்த முன்பருவ இலைப்புள்ளி நோயில இலைகள்ல இரண்டு பக்கங்களிலும் வட்டமான கரும்பழுப்பு அல்லது கரும் புள்ளி காணப்படும். மேலும் அதுக்கு இந்த நோயை உருவாக்கக்கூடிய நோய் காரணி வந்து பார்த்தோம்னா செர்கோஸ்போரா அப்படின்ற ஒரு பூஞ்சான வகை. அந்த செர்கோஸ்போரா அதுக்கு கால சூழ்நிலை காரணமா அது என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன புள்ளியா வந்து உருவாக்கும். அப்புறம் வந்து பெரிய அளவுல வந்து அந்த நோயோட தன்மை வந்து அதிகமாகும். அப்புறம் இந்த கரும்பழுப்பு அல்லது கரும்புள்ளி அந்த வட்ட வடிவில் இருக்க புள்ளியை சுற்றிலும் மஞ்சள் நிற வளையங்கள் காணப்படும். இந்த மாதிரி நோய் அறிகுறிகள் முதல்ல பார்த்தோம்னா இலைகள்ல காணப்படும். அப்புறம் வந்து தண்டு, அப்புறம் காம்பு, இந்த மாதிரி நிலக்கடலை, இந்த மாதிரி எல்லா இடமே வந்து இந்த நோயினால பாதிக்கப்பட்டிருக்கும். இது வந்து முன்பருவ இலை புள்ளி நோய். அடுத்து வந்து பின்பருவ இலை புள்ளி நோய். ஸோ இந்த பேர்லேயே வருது பாருங்க, பின்பருவம். அப்போ நம்ம விதைச்சு ஐம்பத்தி அஞ்சுல இருந்து அறுபது நாளைக்கு மேல வரக்கூடிய ஒரு நோய் தான் வந்து பின்பருவ இலை புள்ளி நோய். ஸோ விதை குறுவை பருவத்தில் விதைத்த ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பத்தி ஏழாவது நாள்ல இந்த நோயுடைய அறிகுறிகள் வந்து நம்மளுக்கு காணப்படும். ஸோ இது வந்து குறுவையில் பருவத்துல நம்ம விதைக்கிறப்ப வர அறிகுறி. இதோட அறிகுறி எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா வட்ட வடிவ கருப்பு நிற புள்ளியா இருக்கும். இது எங்க இருக்கும் அப்படின்னா இலையோட மேற்பக்கத்துலயும் இருக்கும், அடி பாகத்துலயும் இருக்கும். இந்த நோயோட தாக்கம் அதிகமாகறப்போ என்ன ஆகும்னா இலை வந்து காய்ந்து விடும். அது இல்லாத அந்த பாதிக்கப்பட்ட இலை வந்து உதிர்ந்து விடும். அப்படி உதிர்ந்து விழுறப்போ இப்ப நோயினால பாதிக்கப்பட்ட அந்த இலையில வந்து பூஞ்சானம் கண்டிப்பா இருக்கும். அந்த பூஞ்சானம் தான் வந்து அடுத்து நம்ம விதைக்கிறப்போ வர பயிரை தாக்கக்கூடிய ஒரு அதாவது நுண்ணுயிரியா இருக்கு. சரி, இந்த நோயை வந்து நம்ம இது எந்த மாதிரி நேரத்தில் வரும், இதுக்கு வந்து தனியாக ஒரு கால சூழ்நிலைகளே தேவையில்லை. நார்மலாகவே வந்து இந்த பூஞ்சானம் அதுக்கு வந்து பார்த்தோம்னா மிக குறைந்த அளவில் டெம்பரேச்சர் இருபது டிகிரி செல்சியஸ் இருந்தாவே பார்த்தோம்னா நோயோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அது இல்லாத நம்மளுடைய மண்ணில் வந்து நைட்ரஜன் பாஸ்பரஸ் என்ற சத்து அதிகமாக இருக்கிறப்போ அந்த நோயோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மெக்னீசியம் சத்து குறைவாக இருக்கிறப்போ இந்த நோயுடைய தாக்கம் வந்து அதிக அளவில் காணப்படும். அடுத்து இதை எப்படி நம்ம மேலாண்மை பண்ணலாம், இது எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு வந்து நம்ம ரசாயன முறையில் நம்ம கட்டுப்படுத்தலாம், நம்ம இயற்கை முறையிலும் நம்ம இந்த நோயை கட்டுப்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் இயற்கை முறையை பார்த்துட்டு அப்புறம் நம்ம ரசாயன முறையை பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இயற்கை முறையில் எப்படிலாம் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா கலப்பு பயிர் அப்படின்னா நம்ம நிலக்கடலையை விதைக்கிறப்போ அதோட சேர்ந்து கம்பு மற்றும் சோளம் மற்றும் நிலக்கடலையுடன் ஒன்றுக்கு மூன்று என்ற விதத்தில் நம்ம பயிரிடுறப்போ இந்த நோயோட தாக்கம் தான் நம்ம அதிகமாகவே குறைக்கலாம். இப்போ நம்ம ஒரு காலத்தில் நம்ம விதை விதைச்சு நம்ம அறுவடை செஞ்சுட்டோம், அடுத்த காலத்தில் நம்ம அதே நிலக்கடலையே நம்ம பயிர் பண்ணோம் அப்படின்னா நோயோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம்னா மாற்று பயிராக நம்ம பயிரிடலாம். இப்போ கம்பு அப்புறம் சோளம் இல்லை எள்ளு வகையான பயிர்களை நம்ம அதாவது சுழற்சி முறையில் நம்ம பயிரிட்டோம் அப்படின்னா நோயோட தாக்கத்தை வந்து குறைக்கலாம். இது வந்து பார்த்தோம்னா இது ஒரு வகையான இயற்கை முறை நோய் கட்டுப்பாடு. அடுத்து பார்த்தோம்னா முந்தின பயிருடைய கழிவு, நம்ம போன சீசன்ல வந்து நம்ம பயிர் செஞ்சிருப்போம், அதோட கழிவுனா இப்ப நோய் தாக்கப்பட்ட இலை வந்து உதிர்தும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இலை உதிர்றப்ப அதோட அந்த பூஞ்சானம், நோயை தாக்கக்கூடிய பூஞ்சானமும் அதுல இருக்கிறதுனால அது எங்க உதிரும்னா மண்ணில் தான் வந்து உதிர்ந்திருக்கும். அப்போ அந்த பூஞ்சானம் வந்து அந்த இலையிலையும் இருக்கும், பிளஸ் வந்து அங்க அந்த மண்ணிலையும் இருக்கும். அப்ப அந்த மண்ணில் இருக்க நம்ம பூஞ்சானத்தை நம்ம கொல்லணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆழமாக வந்து நம்ம உழவு செய்யணும். அதுவும் இல்லாத நம்ம கோடை உழவு பண்ணணும். அப்படி கோடை உழவு பண்றப்போ நம்ம அடிபாகத்துல இருக்க அந்த பேத்தோஜன் அப்படின்னு சொல்ற அந்த நுண்ணுயிரி அது என்ன ஆகும்னா மேலே வரப்போ பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு நம்ம சூரிய வெளிச்சம் அதிகமா இருக்கிறப்போ, ஸோ வெப்பநிலை அதிகமாகிறப்போ அந்த நுண்ணுயிர் நோயை தாக்கக்கூடிய அந்த பேத்தோஜன் சொல்றோம் இல்லைங்களா, அந்த பூஞ்சானம் அது வந்து எளிமையான முறையில கொல்லப்படும். இது ஒரு வகையான நோய் கட்டுப்பாடு முறை. மேலும் ரசாயன முறையில எப்படி நோயை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா பூஞ்சான கொல்லிகளாக ரெண்டு மருந்து நம்ம பயன்படுத்தலாம். கார்பன்டசிம் ஹண்ட்ரட் கிராம், அப்படி இல்லைன்னா Mancozeb two hundred gram எடுத்து நம்ம இரநூறு லிட்டர் தண்ணியில நம்ம கலந்து நம்ம தெளிப்பான் மூலயமா நம்ம தெளிச்சு இந்த நோயை கட்டுப்படுத்தலாம். இந்த முறையில வந்து அதாவது ஒரு ஏக்கருக்கான பயிரில் இருக்க நோயை கட்டுப்படுத்த இந்த முறையை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக நம்ம என்ன நோய் பார்க்க போறோம்னா தண்டழுகல் நோய், வேரழுகல் நோய். ஸோ தண்டு அழுகல் அந்த பேர்லேயே வருது பாருங்க, அதாவது அழுகுன நிலையில இருக்கும். அதுவும் மெயினாக தண்டு பகுதி தான் மெயினாக வந்து அதில் அழுகுன மாதிரி இருக்கும். சரி, இந்த தண்டு ஏன் வந்து தண்டு அழுகல் நோய் ரொம்ப இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நோயை காணப்படுது. தண்டு தண்டுக்கு அடிப்பக்கத்தில் இருக்கிறது வந்து வேறு. இப்போ நம்ம வந்து செடிக்கு தேவையான நீர் பாய்ச்சுறப்பவும் சரி, இல்லை ஊட்டச்சத்து நம்ம கொடுக்குறப்போ நம்ம மண்ணில் நம்ம ஊத்துறோம். மண்ணில் ஊத்துறப்போ அந்த வேர் என்ன பண்ணும்னா நம்ம ஊத்துறதை வந்து அப்படியே வந்து அது உறிஞ்சிக்கும். அது உறிஞ்சி அதுவே வச்சுக்காம தண்டுக்கு அனுப்பும். அப்ப தண்டோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னா தண்டுல அந்த செடியில இருக்க மற்ற எல்லா பாகத்துக்கும் தேவையான தண்ணி இந்த சத்துக்களை அனுப்புறது தான் தண்டோட வேலை. இப்ப தண்டே வந்து அடிபட்டுருச்சு அப்படின்றப்போ அந்த தண்டுனால அதோட வேலையை செய்ய முடியல. அப்படி செய்ய முடியாததுனால அது என்ன நோய் அறிகுறியை கொடுக்கும்? இந்த தண்டழுகல் நோய் வந்துச்சுன்னா அதோட முதன்மையான அறிகுறி என்ன இருக்கும் பாத்தீங்கன்னா வெள்ளை, அதாவது பச்சை கலர்ல இருக்க அந்த இலை வந்து மஞ்சள் நிறமா மாறிடும். ஏன் மஞ்சள் நிறமா மாறுதுன்னா ஒளி சேர்க்கை, பசுங்கணிகம் எல்லாமே வந்து ரொம்ப குறைந்த நிலையில காணப்படும். ஏன் அப்படின்னா அதுக்கு போதுமான அளவுக்கு அதோட வேலையை செய்யறதுக்கு அதுக்கான போதுமான அளவுக்கு சக்தி இல்லாதனால மஞ்சள் நிறமா காணப்படும். அப்புறம் அதுல வந்து வர அந்த செடியில உருவாகிற பூ உருவாகிறதும் சரி, இல்ல நிலக்கடலை உருவாகிறது எல்லாமே அதோட வேலையை வந்து முழுசா செய்ய முடியாம எல்லாத்துலயுமே வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அது இல்லாத அடுத்து வந்து என்ன ஆகும் அப்படின்னா பாதிக்கப்பட்ட செடி வந்து நல்லா நார்மலா எப்படி இருக்கும்னா நல்லா ஹெல்த்தியா நல்லா கிரீனா பசுமையா இருக்கும். அதே பாதிக்கப்பட்ட செடி பார்த்தோம்னா ரொம்ப வாடி போயிருக்கும். ஏன் வாடி போயிருக்கு அப்படின்னா போதுமான அளவுக்கு தண்ணி இல்லை. ஏன் தண்ணி இல்லை அப்படின்னா தண்டு அழுகி இருக்கிறதுனால தண்டுனால அதோட வேலையை செய்ய முடியாத ஒரு நிலை காணப்படுது. ஓகே, இந்த நோய் தீவிரமாகறப்போ பார்த்தோம்னா பாதிக்கப்பட்ட அதாவது இலைகளை நான் சொன்ன மாதிரி மஞ்சள் நிறமா மாறும், அப்புறம் வாடின நிற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த தண்டு அழுகி போயிருக்கும் இல்லைங்களா, அதுவும் அடித்தண்டு பகுதி அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கும். பழுப்பு நிறத்துல வந்து ஒரு தழும்பு மாதிரி இருக்கும். அந்த தழும்பு உள்ள இருக்க திசுக்கள் எல்லாமே அழுகி இருக்கும். அதுக்கு மேல அந்த தண்டு அழுகல் வரப்போ இந்த நோயோட ரொம்ப தீவிரம் அதிகமாகிறப்போ வெள்ளை கலர்ல பூஞ்சானம் இழைகள் மாதிரி மேலே வந்து உருவாகி இருக்கும். அந்த இலைகளுக்கு மேலே அந்த நோயை உருவாக்கக்கூடிய பூஞ்சான வித்துகள் காணப்படும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா கடுகு விதை மாதிரி அது வந்து ஒரு சின்ன சின்னதாக இருக்கும். அதான் வந்து இந்த தண்டழுகல் நோயை உருவாக்கக்கூடிய வித்துக்கள். சரி, இந்த நோய் வந்துடுச்சு, எப்படி எல்லாம் இந்த நோய் வந்து எது மூலயமா பரவும் அப்படின்னா ஒன்று அந்த பூஞ்சான வித்துக்கள் மூலயமா பரவும். அந்த பூஞ்சான வித்துக்கள் வந்து மண்ணிலேயே இருக்கும், அந்த மண் மூலயமா பரவும். அப்படி இல்லைன்னா பாசன நீர் மூலயமா வந்து இந்த நோய் காரணிகள் பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு இம்போ முக்கியமானது வந்து இந்த வேர்க்கடலைக்கு உள்ள இருக்க விதையும் வந்து இதனால இந்த நோயினால அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கும். பூஞ்சான இழைகள் உள்ள இருக்க அந்த விதைக்கு மேல வந்து பூஞ்சானம் வளர்ந்துருக்கிறத நம்ம நல்லாவே பார்க்கலாம். சரி, இந்த நோயை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம்னா மண்ணின் மேல உள்ள கழிவுகள், அதாவது நம்ம ஏற்கனவே பாதிக்கப்பட்ட பயிரோட பயிரில் நோய் தாக்கத்தை உருவாக்கக்கூடிய அந்த காரணிகள் மண்ணில் இருக்கும். அந்த மண்ணில் இருக்க நோய் காரணிகளை நம்ம ஃபர்ஸ்ட் அழிக்கணும். எப்படி அழிப்போம் அப்படின்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கோடை உழவு இல்லை ரொம்ப ஆழமா நம்ம உழுறப்போ வெப்பநிலை காரணமாக அந்த பூஞ்சானம் வந்து அழிஞ்சிரும். ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம விதை நேர்த்தி செய்யலாம். விதை நேர்த்தி செய்யறதுக்கு வந்து ரெண்டு முறையை பயன்படுத்தலாம். ஒன்று வந்து ரசாயன முறையை பயன்படுத்தலாம், அப்படின்னா உயிரி கட்டுப்பாடு அப்படின்ற முறையை நம்ம பயன்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் நம்ம உயிரி கட்டுப்பாடு அப்படின்னா பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுல வந்து பூஞ்சான உயிரி கட்டுப்பாடு, பாக்டீரியா உயிரி கட்டுப்பாடுன்னு ரெண்டு வகை இருக்கு. அதுல பூஞ்சான உயிரி கட்டுப்பாடு ட்ரைகோடர்மா விரிடி அப்படின்ற ஒரு பூஞ்சான உயிர் அது வந்து நம்மளுக்கு பவுடர் ஃபார்ம்லயும் இருக்கும், இல்ல லிக்விட் ஃபார்ம்லயும் இருக்கும். இது நம்மளுக்கு எங்க கிடைக்கும் அப்படின்னா நம்ம பக்கத்துல இருக்கிற வேளாண்மை மையத்துல வந்து எல்லா இடத்துலயுமே இது காணப்படும். அங்க நம்ம போயிட்டு அந்த பவுடர் ஃபார்ம்ல இருக்க அந்த உயிரி கட்டுப்பாடை நம்ம வாங்கி ஒரு கிலோ விதைக்கு நாலு கிராம் அதை நம்ம விதையோட நல்லா கலந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம விதைக்கலாம். இது ஒரு வகையான முறை. இந்த உயிரி கட்டுப்பாட்டோட சேர்ந்து தொழு உரம் ஐம்பது கிராம் தொழு உரத்தோட நம்ம கலந்து நம்ம என்ன பண்ணலாம்னா விதையை வந்து நம்ம நேர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம விதைக்கலாம். இப்படி பண்றதுனால விதை மூலயமா வரக்கூடிய நோய்கள், விதையில இருக்கிற பூஞ்சானங்கள் வந்து நிறையவே அழிஞ்சு போயிடும். இது ஒரு வகையான கட்டுப்பாடு முறை. அதுவும் இல்லாத அடுத்து இந்த முறையில பண்ணி எங்களுக்கு வந்து நோய் கட்டுப்பாடு ஆகல அப்படின்றப்போ ஆமணக்கு புண்ணாக்கு பிளஸ் வேப்பம் புண்ணாக்கு ஐநூறு கிராம் பர் ஐநூறு கேஜி பர் ஹெக்டர், ஆமணக்கு புண்ணாக்கு பிளஸ் வேப்பம் புண்ணாக்கு ரெண்டுத்தையுமே கலந்து எவ்வளவு கான்சன்ட்ரேஷன் வரணும்னா ஐநூறு கேஜி பர் ஹெக்டர். ஒரு ஹெக்டருக்கு வந்து நம்ம ஐநூறு கேஜி அளவு கலந்து நம்ம மண்ணில் இடலாம். அப்படி இடுறப்போ அதுல இருக்கிற இந்த பூஞ்சானம் வந்து அழிஞ்சிடும். அடுத்து வந்து விதை நேர்த்தி செய்யறதுக்கு நம்ம ரசாயன முறையில என்னென்ன ரசாயனம் பயன்படுத்தலாம்னா கார்பன்டசிம் இல்லைன்னா திரம், கார்பன்டசிம் திரம் மூணு கிராம் பர் கேஜி நம்ம எடுத்து விதையை வந்து நல்லா அதில் நேர்த்தி செஞ்சுட்டு அப்புறமாவும் நம்ம விதைக்கலாம். அடுத்து வந்து இந்த இதே மாதிரி இந்த வேரழுகல் நோய் அப்படின்னு ஒரு நோய் பார்ப்போம். தண்டழுகல் நோய் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் வேரழுகல் நோய். இதுக்கு நம்ம என்ன மேலாண்மை முறை வந்து ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இல்லை வேரழுகல் நோய்க்கு தண்டழுகல் நோய்க்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படி பார்த்தோம்னா வேரழுகல் நோயும் வந்து அதே வாடல் நோய் அறிகுறிகளுக்கு தான் காமிக்கும். அப்புறம் இலை வந்து மஞ்சள் கலர்ல மாறும். அப்புறம் அந்த நிலக்கடலையோட விதை வந்து சுருங்கின மாதிரி இருக்கும். அப்புறம் அது மேல பூஞ்சானங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். என்னன்னா வேரழுகல் நோயில வேர் அதிகமாக பாதிக்கப்படும். பாதிக்கப்பட்ட பயிரை நம்ம நம்ம கொஞ்சம் நம்ம மண்ணில இருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப எளிய முறையில மேல வந்து வந்துடும். தென் வேர் பகுதியில நிலக்கடலை வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். நல்லா ஒரு சக்தியா இருக்கிற நிலக்கடலையில ஒரு ஐம்பது இருபதுல இருந்து ஐம்பது நிலக்கடலையாவது இருக்கும். ஆனா வேரழுகல் நோயில பாதிக்கப்பட்டிருக்க அந்த செடியில பார்த்தோம்னா நிலக்கடலையோட மதிப்பு வந்து ரொம்ப குறைஞ்சு இருக்கும். ஒரு பத்து இல்ல அஞ்சு அப்படிதான் இருக்கும். மற்றபடி நம்ம மேலாண்மை முறை பார்த்தோம்னா தண்டழுகல் நோய்க்கு என்னென்ன மேலாண்மை முறை பார்த்தோமோ அதே விதை நேர்த்தி செய்யறது, அது இல்லாத நம்ம தொழு உரம் இடுறது எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த வேரழுகல் நோயை உருவாக்கக்கூடிய நோய் காரணி வந்து மண்ணில் தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம அந்த ஒரு முறையை நம்ம ஃபாலோ பண்ணலாம். அடுத்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான நோய் வந்து துரு நோய். துரு பிடிச்சிருக்கிறது நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஒரு இரும்பு பொருளை வந்து நம்ம தண்ணியில் நனைச்சிட்டோ இல்லை மழையிலையோ நம்ம ரெண்டு நாள் வச்சுட்டோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்தோம்னா எப்படி இருக்கும், மேலே வந்து ஃபுல்லாக துரு பிடிச்ச மாதிரி ஆரஞ்சு கலரில் ரெட் கலரில் பவுடர் ஃபார்மில் வந்து மேலே கொட்டின மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிலக்கடலையில் இலை, அதாவது இலையோட அடிப்பாகத்தில் இந்த மாதிரி துருவோட துரு பிடிச்ச மாதிரி ஒரு அறிகுறிகள் வந்து காணப்படும். இப்படி வரதுனால இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதோட இது வந்து இலையை மட்டும் பாதிக்க பண்ணாது, இலை மற்றும் அதில் இருக்க பூ மற்றும் காய்கள் இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த நோயினால பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த நோயோட அறிகுறி இலையோட அடிப்பாகத்துல இருக்கும். அதே மாதிரி அதோட மேல் பாகத்துல பார்த்தோம்னா ஆரஞ்சு கலர்ல பூஞ்சான வளர்ச்சி கொப்புல மாதிரி வந்து காணப்படும். சரி, இந்த நோய் வந்து எது மூலயமா பரவும் அப்படின்னா காற்று மூலயமா பரவும். அப்படி இல்லைன்னா வந்து விதை மூலயமாவும் இந்த நோய் பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது நம்ம எப்படி வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து ஜூன் மாசத்துல நம்ம பயிர் பண்றப்போ இந்த நோயுடைய தாக்கத்தை நம்ம வந்து குறைக்கலாம். அது இல்லாத முன் பருவத்தில் வரும் நிலக்கடலையின் மூலம் நோய் தோன்றுகிறது. ஸோ நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம ரசாயன முறை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா எளிய முறையில் நோயை கட்டுப்படுத்திடலாம். அதுக்கு என்ன ரசாயனம் பயன்படுத்தலாம் அப்படின்னா chlorothalonil zero point two percent zero point ரெண்டு சதவீதம் குளோரோதாலோனில், அப்புறம் மேங்கோசிப் ஜீரோ பாயிண்ட் இருபத்தி அஞ்சு பர்சன்ட் சதவீதம் இந்த பூஞ்சான கொல்லி ஒரு லிட்டர் தண்ணீரில் நம்ம கலந்து தெளிப்பான் மூலமா நம்ம இலைகள் மேல தெளிக்கலாம். இப்படி தெளிக்கிறதுனால இந்த துரு நோயோடைய தாக்கத்தை நம்ம எளிய முறையில கட்டுப்படுத்தலாம். சரி, அடுத்து முக்கியமான ஒரு நோய் பார்த்தோம் அப்படின்னா வைரஸ் நோய் காரணிகள், அதாவது நோயை உருவாக்கக்கூடிய காரணிகள். முன்னாடி பார்த்தது நம்ம பூஞ்சையை பத்தி பார்த்தோம், இப்போ வந்து வைரஸ் பத்தி பார்க்குறோம். இந்த பூஞ்சையும் வைரஸ் தான் வந்து பார்த்தோம்னா நிலக்கடலையில அதிக அளவுல பாதிப்பு பிளஸ் இழப்பு வந்து ஏற்படுத்துது. சரி, இந்த என்ன நோய் வந்து பார்த்தோம் அப்படின்னா மொட்டு மொட்டு கருகல் நோய். ஸோ அது பேர்லேயே வருது பாருங்க, கருகல். அதாவது இந்த நோய் வந்துச்சு அப்படின்னா நோயோட அறிகுறி வந்து கருகுன மாதிரி இருக்கும். இதுனா மொட்டு தான் அதிகமாக கருகுன மாதிரி இருக்கும். அது இல்லாத இலை பகுதி பாதிப்படையும், அப்புறம் நிலக்கடலை உற்பத்தி ஆகுது எல்லாமே அதனால வந்து பாதிப்படையும். இந்த நோயோட முதல் நிலை எப்படி இருக்கு பார்ப்போம்னா, இளம் இலைகளில் வெளிர் பச்சை நிறத்தில் புள்ளிகள் தோன்றி பச்சை நிறத்துல புள்ளி தோன்றும். அந்த புள்ளி வந்து வளைய புள்ளிகளாக மாறும். அதோட கால சூழ்நிலை சாதகமா வைரஸ்க்கு சாதகமா இருக்கிறதுனால பாருங்க வலை புள்ளிகளாக மாறும், அப்புறம் வந்து கோடுகளாகவும் மாறும். சரி, இது வந்து முதல் நிலையில வர அறிகுறிகள். ஓகே, இந்த நோய் வரும். பிளஸ் அதே நேரத்துல வந்து வெப்பநிலை அதிகமாகிறதுனால நுனி அந்த செடியில இருக்க நுனி மொட்டு வந்து பார்த்தோம்னா கருப்பா வந்து கருகுன மாதிரி நெருப்புல போட்டு கருகுன மாதிரி வந்து கருகி இருக்கும். இது வந்து முதல் நிலையில வரக்கூடிய அறிகுறிகள். செடி நல்லா முதிர்ச்சி ஆனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா பாதிக்கப்பட்ட இலைகளோட பாதிப்பு அதிகமா இருக்கும். இலையோட சைஸ் ரொம்ப சின்னதா இருக்கும். அது இல்லாத ஸோ சிறிய இடைக்கணுவுடன் சேர்ந்து மொட்டு தோன்றி வளர்ச்சி குன்றி காணப்படும். சரி, இந்த நோய் வந்து எது மூலயமா பரவும் அப்படின்னா இலைப்பேன், அதாவது த்ரிப்ஸ் அப்படின்ற ஒரு பூச்சி மூலயமா பரவும். நம்ம வந்து முன்னாடி பார்த்தோம் பூஞ்சானம் தாக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் எது மூலயமா பரவும்னா காத்து மூலயமா பரவும், விதை மூலயமா பரவும், மண் மூலயமா பரவும். ஆனா வைரஸ் மட்டும் எது மூலயமா பரவும் அப்படின்னா ஒரு பூச்சி மூலயமா தான் அந்த நோயினால பரவவே முடியும். சரி, இதை நம்ம இந்த வைரஸை வந்து எப்படி மேலாண்மை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா குறுவை சம்பா பருவத்துல முன் பருவ காலங்களை நம்ம விதைக்கணும். அப்படி விதை விதைச்சோம் அப்படின்னா அந்த நோயோட தாக்கம் வந்து குறையும். இப்படி விதைக்கிறப்போ நோய் தாக்கம் எப்படி குறையும் அப்படின்னா நோயை பரப்பக்கூடிய அந்த இலைப்பேன் அதிகரிக்கிற தன்மை வந்து குறையும். ஏன் அப்படின்னா அது வந்து வெயில் காலமா இருக்கிறதுனால அந்த இலைப்பேன் வெயில்ல வந்து அழிஞ்சிரும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த குறுவை சம்பா பருவங்களை நம்ம பயிரிடலாம். அது இல்லாத கலப்பு பயிர் மூலமாகவும் இந்த நோய் தாக்கத்தை நம்ம குறைக்கலாம். ஸோ எப்படி கலப்பு பயிர் பண்ணுவோம் அப்படின்னா கம்போட சேர்ந்து நிலக்கடலை, ஏழுக்கு ஒரு சதவீதம் அப்படின்ற விதத்துல நம்ம விதைக்கிறப்போ நோய் தாக்கத்தை நம்ம அதிக அளவில் குறைக்கலாம். ஸோ வருமுன் காப்பதே சிறந்தது என்ற ஒரு பழமொழியின் மூலமாக நம்ம நோய் வந்ததுக்கு அப்புறமா அதை கட்டுப்படுத்துறதுக்கு முன்னாடி, நோய் வரதுக்கு முன்னாடியே எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற முறைகளை நம்ம தெரிந்து நம்ம பயிரிட்டோம் அப்படின்னா நோய் வராம தடுக்கலாம். அப்படியே வந்தாலும் அதை எப்படி நம்ம மேலாண்மை பண்றது அப்படின்ற முறைகளை நம்ம சரியான முறையில் நம்ம தேர்ந்தெடுத்து அதை நம்ம பின்பற்றப்போ நோய் வராம தடுக்கலாம், நிறைய மகசூல் நம்ம எடுக்கலாம்.
என்னத்த நிலக்கடலை தாக்கும் நோய்களும் மேலாண்மை முறைகளும் குறித்து கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் ஆர் சந்திரிகா அவங்க சொன்ன விவரங்களை கேட்டீங்களா?
ஆமா புள்ள, எம்புட்டு விவரங்களை எவ்ளோ அருமையா எடுத்து சொல்லிப்புட்டாங்க.
அத்தை, இனி நாம இவங்க சொன்ன முறைகளை முறையா கடைபிடிச்சு நாமளும் நிலக்கடலையில நல்ல மகசூல் எடுப்போம்.
அப்போ அடுத்த அறுவடையில நிலக்கடலை சாகுபடி நம்ம தோட்டத்துல உறுதின்னு சொல்ற, அப்படிதானே?
ஆமாத்த, அது மட்டும் இல்லாம செக்குக்கு போய் எண்ணெய் எடுக்கணுங்கிற என் கனவும் நனவாக போகுது.
அப்படி சொல்லு.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரங்காமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்கு வைக்க மண் பரிசோதனை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
நேரடி நெல் விதைப்பு சாகுபடி முறையில் ஒருங்கிணைந்த களை நிர்வாகம். களைகளானது ஊட்டச்சத்துக்கள், ஈரப்பதம், சூரிய ஒளி மற்றும் இடைவெளிக்காக நெற்பயிருடன் கடும் போட்டியிடுகின்றன. இதனால் நடவு பயிரில் பதினைந்து முதல் நாற்பது சதவிகிதமும், நேரடி விதைப்பில் முப்பது முதல் ஐம்பத்தி ஐந்து சதவிகிதமும், நேரடி புழுதிக்கால் விதைப்பில் ஐம்பது முதல் எண்பது சதவிகிதமும் விளைச்சல் இழப்பு ஏற்படுவதோடு மட்டுமின்றி தானியத்தின் தரமும் பாதிக்கப்படுகிறது. நெல் சாகுபடியில் நடவு முறையை நாம் பாரம்பரியமாக கடைபிடித்து வந்தாலும் அதிகமான நீர் தேவை, நடவுக்கு தேவையான அதிக கூலி ஆட்கள் மற்றும் வயலை பதப்படுத்துவதற்கான அதிக சக்தி போன்ற காரணங்களால் சமீப காலமாக பெரும்பாலான விவசாயிகள் நேரடி நெல் சாகுபடி செய்வதையே விரும்புகின்றனர். மேலும் நடவு நெல் சாகுபடி முறையில் வயலில் நீரை தேக்கி வைப்பதற்காக அதிகமாக துழை அடிப்பதன் காரணமாக மண்ணின் அமைப்பு சிதைக்கப்படுவதோடு மட்டுமின்றி மண்ணை கடினப்படுத்துவதற்கும் வழிவகை செய்கிறது. இதனால் நெல்லிற்கு பிறகு சாகுபடி செய்யப்படும் பயிர்களின் விளைச்சல் வெகுவாக குறைகிறது. எனவே நேரடி நெல் விதைப்பு முறையானது நடவு நெல் சாகுபடிக்கு ஒரு சிறந்த மாற்று முறையாகும். இந்த நேரடி நெல் விதைப்பு முறையை நேரடி நெல் விதைக்கும் கருவி மூலம் விதைக்கும் பொழுது விதையானது இரண்டு முதல் மூன்று சென்டிமீட்டர் ஆழத்தில் இருபது சென்டிமீட்டர் இடைவெளியில் சீராக விதைக்கப்படுகிறது. இம்முறையால் வயலில் இருந்து குறைந்த மீத்தேன் வாயு வெளியீடு, குறைந்த வேலையாட்கள் தேவை மற்றும் பயிர்கள் பத்து முதல் பதினைந்து நாட்கள் முன்னதாகவே அறுவடைக்கு தயாராகி நடவு பயிரை காட்டிலும் அதிக விளைச்சலை தருகிறது. மேலும் இம்முறையால் சுமார் அறுபத்தைந்து சதவிகித விதைகளை மிச்சப்படுத்த முடியும். பொதுவாக நேரடி நெல் சாகுபடி செய்யும் வயல்களில் துத்தநாகம் மற்றும் இரும்புச்சத்து குறைபாடுகள் அதிகமாக காணப்படும். இதற்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீத துத்தநாகம் மற்றும் இரும்பு சல்பேட் கரைசலை இலைவழி மூலம் தெளித்தல் மிகவும் அவசியம். நுண்ணூட்டச்சத்து உப்பை ஏக்கருக்கு பத்து கிலோ வீதம் விதைத்த முப்பது, நாற்பது மற்றும் ஐம்பதாவது நாளில் மண்ணில் இட வேண்டும். வேலையாட்கள் பற்றாக்குறை மற்றும் அதிக இடுபொருட்கள் செலவினை குறைக்க வருங்காலத்தில் நேரடி நெல் விதைப்பு சாகுபடி செய்யும் பரப்பளவு மேலும் அதிகரிக்கும் என்பது திண்ணம். ஆனால் நேரடி நெல் சாகுபடியில் அதிக விளைச்சலுக்கு பெரும் சவாலாக இருப்பது களைகளின் எண்ணிக்கை. களைகளின் வகைகள் மற்றும் காலத்தை பொறுத்து களை விதையும் நெல் விதையும் சேர்ந்து ஒரே சமயத்தில் வளர்தல் போன்றவற்றால் நெற்பயிரின் விளைச்சல் பத்து சதவிகிதம் முதல் நூறு சதவிகிதம் வரை விளைச்சல் பாதிப்பு இருக்கும் என ஆய்வு அறிக்கைகள் கூறுகின்றன. நடவு வயலை போல நேரடி விதைப்பில் நடவு வயலை பண்படுத்தாமல் விதைகளை அப்படியே விதைப்பதால் களைகளின் தாக்கம் மிக அதிகமாகவே காணப்படும். எனவே நேரடி நெல் விதைப்பில் அதிக விளைச்சலுக்கு விதைத்த பதினைந்து நாட்கள் முதல் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் களைகள் இன்றி பயிரை பராமரிப்பது மிகவும் இன்றியமையாததாகும். களைகளை கட்டுப்படுத்தும் முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். வயலில் உள்ள களை விதைகள் முளைக்கும் வகையில் தண்ணீரை தேக்கி வைத்து பின்பு பெரும்பாலான களை விதைகளை கட்டுப்படுத்திவிடலாம். பின்பு இரண்டு வாரம் கழித்து நெல் விதைகளை விதைப்பது சால சிறந்தது. நேரடி நெல் விதைப்பில் ஏக்கருக்கு பத்து கிலோ தக்கைப்பூண்டு அல்லது சணப்பை விதையை ஊடுபயிராக பயிரிட்டு செடி வளர்ந்த முப்பதாவது நாளில் ஏக்கருக்கு ஐநூறு கிராம் வீதம் இரண்டு மற்றும் ஃபோர் டி சோடியம் உப்பை இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளித்து மக்கச் செய்யும் பொழுது சுமார் நாற்பது சதவிகிதம் அகன்ற இலையுடைய களைகளை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமின்றி வயலில் அங்கக பொருட்களின் அளவு மற்றும் தழைச்சத்தின் அளவை அதிகரிக்கலாம். விதைத்த மூன்று முதல் எட்டு நாட்களுக்குள் ஏக்கருக்கு பிரிட்டிலாக்ளோர் அல்லது பெண்டிமெத்தலின் நானூறு மில்லி மருந்தை இருபத்தைந்து கிலோ மணலுடன் கலந்து வயலில் போதுமான ஈரப்பதம் இருக்கும் பொழுது தெளித்தால் கோரை வகைகளை எளிதாக கட்டுப்படுத்தலாம். மேலும் நெல் விதையின் முளைப்பு பகுதியின் களைக்கொல்லி படும்போது சிறிது பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே களைக்கொல்லியுடன் பாதுகாப்பான் மருந்தை கலந்து பயன்படுத்துவது சிறந்த பலனை அளிக்கும். களைச்செடி வளர்ந்த சரியான தருணத்தில், அதாவது பூக்கும் முன்பே களைக்கொல்லியை அடித்தல் அவசியம். செடி வளர்ந்த பிறகு தெளிக்கும் களைக்கொல்லியை எக்காரணத்தை கொண்டும் மணலுடனோ யூரியாவுடனோ அல்லது வயல் மண்ணுடனோ கலந்து தெளிக்கக்கூடாது. இந்த முறைகளை செவ்வனே கையாண்டால் நேரடி நெல் விதைப்பு முறை சாகுபடியில் களைகளை சிறந்த முறையில் கட்டுப்படுத்தி அதிக விளைச்சலை பெறலாம் என்பது திண்ணம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.